ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் S S LAND PROMOTERS. நம்ம இன்னைக்கு ஒரு புத்தம்புது வீடை தான் பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அனைவரும் விரும்பி கேட்குற ஏரியா, அதாவது கோணம் பகுதியில் எறும்புக்காடு, நம்ம பருத்தி விளை, கார விளை, இந்த மாதிரி ஏரியாவில் நிறைய பேர் வீடுகள் மனைகள் கேட்பீங்க. இந்த ஒரு ஏரியாவில் தான் நம்ம இன்றைக்கி ஒரு புத்தம்புது வீடை நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம். பிரதான சாலையிலிருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு முந்நூறு மீட்டர் தூரம் தான். ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அரை கிலோமீட்டர் வரை இல்லை, முந்நூறு மீட்டர் தொலைவில் இருக்கிற நல்ல கார் பார்க்கிங் வசதியோட சிம்பிளாக, அதாவது medium budget ஒரு டூ பெட்ரூம் உள்ள ஒரு வீடு நம்ம இன்றைக்கி சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். பார்க்குறீங்க, வீடோட எலிவேஷன் ஒர்க்கு தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு பன்னிரெண்டு அடி பாதை இருக்குது. இந்த வீட்டுக்கு முன்னாடி நமக்கு பன்னிரெண்டு அடி பாதை இருக்குது. நேர் பின்னாடியும் நமக்கு ஒரு பாதை வருது. இந்த வீட்டுக்கு நேரே பின் சைடும் பன்னிரெண்டு அடி பாதை வருது. அப்படி ரெண்டு பாதை வசதியோடு நமக்கு இந்த வீடை நம்ம இன்னைக்கு சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். பார்க்குறீங்க, கார், அதாவது ஒரு ஸ்விஃப்ட் கார், ஸ்விஃப்ட் டிசைர் கார்லாம் நமக்கு பார்க்கிங் பண்ணுற மாதிரி உள்ள கார் பார்க்கிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. வெளியில் தான் ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. நமக்கு மேலே நமக்கு ஒரு ரெண்டு ரூம் கட்டணும் அப்படின்னாச்சுனாலும் நமக்கு ரெண்டாவது நமக்கு வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கலாம். வாங்க நம்ம வீட்டுக்குள்ளால எப்படிலாம் இருக்குதுன்னு பார்க்கலாம். வீட்டுக்கு முழுக்க முழுக்க இவங்க வந்து டீ டீ கூட்டு தான் கொடுத்துருக்காங்க. அதாவது தேக்கு மரத்திலான நிலை, ஜன்னல், கதவுகள்லாம் பண்ணியிருக்காங்க. நல்ல எலிவேஷன் ஒர்க்கெலாம் நல்லா இருக்குது. வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஹாலு ஹாலு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பன்னெண்டுக்கு பதினாறு சைஸில் பிரம்மாண்டமாக அழகாக, அதாவது இந்த வீட்டுக்கு சிம்பிளாக, அந்த வீட்டுக்கு ஒரு பிரம்மாண்டம், அந்த ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வீட்டுக்கு ஒரு பன்னெண்டுக்கு பதினாறு அப்படிங்கிறது நல்ல ஒரு ஃப்ரெண்ட், நல்ல ஒரு ஏரியா வர்ற ஒரு ஏரியா தான் ஹாலு தான். நமக்கு அதுலேயுமே நல்ல ஒரு எலிவேஷன் ஒர்க்லாம் கொடுத்துருக்காங்க. அதாவது வால் ஒர்க்கிலேருந்து நம்ம வந்து ஃப்ளோர் ஒர்க் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூம், டூ பிஹெச்கே வீடு தான். இதில் நமக்கு டைனிங் ரூமும் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு டைனிங் ரூமும் கொடுத்துருக்காங்க. வால் ஒர்க்கு சூப்பராக பண்ணியிருக்காங்க. வால் ஒர்க்கெலாம் பார்த்தீங்கன்னா டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. பார்க்குறீங்க, நம்ம பார்க்குற ஏரியாலாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இது மாஸ்டர் பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா கபோர்டு ஒர்க்லாம் வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. இந்த பட்ஜெட்டுங்கிறது பார்த்திங்கன்னா நிறைய பேர் விரும்பி கேட்ட ஒரு பட்ஜெட்டு. அதாவது நமக்கு medium budget எங்களுக்கு இந்த ஏரியாவில் வீடு வேணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஏரியா தான் நம்ம இன்றைக்கி ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம். பார்க்குறீங்க, எல்லா ரூம்ஸுக்குமே, அதாவது ரெண்டு பெட்ரூமுக்குமே நமக்கு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. பார்க்குறீங்க, பாத்ரூம் சைஸும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆறுக்கு அஞ்சுங்கிற கணக்கில் கட்டியிருக்காங்க. எல்லாம் வெஸ்டர்ன் டாய்லெட்டு தான். நல்லா இருக்குது, நீட்டாக இருக்குங்க. நம்ம எப்படி சொல்கிறது, ஒரு குறை சொல்ல முடியாத அளவில் வீடு அழகாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. டோர் எல்லாமே வுட் ஒர்க்கு தான், அதாவது வுட்டு தான். அதாவது மற்றபடி ஸ்கின் டோர்லாம் போடுவாங்க, இந்த மாதிரி பிளாஸ்டிக்கில் அந்த மாதிரிலாம் டோர் இன்னால், அதாவது உள்ளால போடுவாங்க. இது அந்த மாதிரிலாம் பண்ணாமல் நீட்டாக எல்லாமே மரத்தில் போட்டிருக்காங்க. மரத்தில் போட்டிருக்காங்க. பார்க்குறீங்க, எல்லா ரூம்ஸுக்குமே வால் ஒர்க்கு சூப்பராக பண்ணியிருக்காங்க. வால் ஒர்க்கு பக் பந் சூப்பராக பக்காவாக பண்ணியிருக்காங்க. இந்த ஏரியாவில் நமக்கு ஒரு வாஷிங் மிஷின் வைக்கிறது மாதிரி எல்லாமே ப்ளக் எல்லாமே கொடுத்துருக்காங்க. லைன் பைப் லைன் கனெக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ரெண்டு பெட்ரூமுக்கும் அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. பார்க்குறீங்க, ஒரு ரூம் கொஞ்சம் பெரிய சைஸ் ரூமு, இன்னொரு ரூம் மீடியம் சைஸில் உள்ள ரூம் தான் பெட்ரூமு. ஹாலு, கிச்சன் எல்லாமே எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்காங்க. பார்க்குறீங்க, அப்படியே நம்ம வந்து டைனிங் ரூம் தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது. இது வந்து டைனிங் ரூம் ஏரியா. எல்லா ரூம்ஸுக்குமே இவங்க வந்து சீலிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. எல்லா ரூம்ஸுக்குமே சீலிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம கிச்சன் ஏரியா. கிச்சன் ஏரியான்னு பார்த்தீங்கன்னா எந்த முறையில், அதாவது வாஸ்து முறையில் நம்ம எந்தெந்த ரூமில் என்னது வரணும் அப்படிங்கிறத பக்காவாக அழகாக பண்ணியிருக்காங்க. பார்க்குறீங்க, நீட்டாக பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு இன்ஜினியரிங் பிளானில் கெட்டின வீடு. இந்த வீடு வந்து இன்ஜினியரிங் பிளானில் பண்ணும்போது உங்களுக்கு எல்லாமே திருப்திகரமாக பண்ணுவாங்க. அவங்களோட டிசைனே வேறு மாதிரி இருக்கும். நிறைய வீடுகள் இப்போ இப்படி தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இந்த வீடு வந்து மீடியம் பட்ஜெட்டில் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடு உங்களுக்கு பிடிக்கும். பாருங்கள், சுற்றி வர்றது மாதிரி இடம் விட்டுருக்காங்க. நாளைக்கு ஒருக்கு நமக்கு பெயிண்டிங் ஒர்க்கு அல்லது பைப்பில் ஏதாவது ஏதாவது மாற்றணும் அப்படின்னாலும் நமக்கு சுற்றி வர்றது மாதிரி நம்ம இடம் விட்டுருக்காங்க. இந்த பாதை இந்த பாதை தான் பன்னெண்டு அடி பாதை. பின் சைட்லேயும் முன்னாடி பன்னெண்டு அடி பாதை, பின் சைட்லேயும் பன்னெண்டு அடி பாதை கொடுத்துருக்காங்க. அப்போ உங்களுக்கு நல்ல பிரயோஜனமாக இருக்கும். இதோட விலை பார்த்தீங்கன்னா மொத்தம் ஐம்பத்தஞ்சு லட்சம் கேட்குறாங்க. அதாவது பின் சைடு போகிறதுக்கும் கேட்டு விட்டுருக்காங்க. அப்பவுமே நீங்கள் நினச்சி நினச்சிட வேண்டியது அந்த பாதை நமக்கு உள்ளது தான். இதில் இருந்து நம்ம கொஞ்சம் நெகோஷியபிள் வாங்கி வாங்கிக்கலாம். அதாவது ஐம்பத்தஞ்சு லட்சத்துல கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணி வாங்கிக்கலாங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டுள்ள வீடியோஸ் எல்லாம் பார்க்க முடியும். கீழே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you friends.